ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சரிம்மா, அப்ப நாங்க பாப்போம். என்ன பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்று தொடக்கம் ஐந்து வரைக்கும் தரப்ப இது வரைக்கும் நாங்க எப்படி படிச்சோம்? சொற்கள் பார்த்தோம் இல்லையா? அதாவது சரியா எழுதப்பட்டிருக்கிறது, பிள்ளையா எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி சொற்கள் பார்த்தோம். எப்படி இந்த முதலாவது கேள்வி என்று சொன்னா இதுல நாலு சொல், நான்கு சொல். இந்த நாலு சொல்லுல என்னதான் ஒன்று எழுத்து பிள்ளையா எழுதப்பட்டிருக்குமா, அப்படி இல்லாட்டி சொற்பிள்ளையா எழுதப்பட்ட அந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல அதுல பிள்ளையானது எது அல்ல சரியான எதுன்னு கண்டுபிடிச்சு இப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் இப்ப இருக்கிற பேட்டர்ன் சொற்தொகுதிகள் கண்டுபிடிக்க போறோம். சோ இந்த சொற்தொகுதிகள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி பேப்பர்ல வந்திருக்குதா இல்ல இன்னைக்கு தானே ஃபர்ஸ்டா?
இதுதான் ஃபர்ஸ்ட் மிஸ்.
ஓகே, உங்களுக்கு சரியா தான் வந்திருக்குது பேப்பர். என்ன சொன்னா அப்ப அடுத்த பேஜுக்கு நான் சொல்லி கொடு ஏதோ ஒரு பேஜுக்கு சொல்லி கொடுத்தேன். அப்ப அடுத்த பேட்டர்ன் அப்ப உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்குது. ஓகே, இதுவும் பார்க்கணும் நாங்க. சொற்தொகுதிகள்ல பிள்ளை கண்டுபிடிக்கிறது சரியா? இப்ப இன்னைக்கு பார்க்க போறது நாங்க என்னன்னா நாலு. இப்ப இப்படித்தானே பார்த்தோம் நாங்க நாலு விடைகள். இப்ப நாலு விடை இல்ல, நாலு தொகுதிகள். நாலு விடை தான் எப்படி என்ன தொகுதி தனித்தனி சொற்களா பார்த்தது நாங்க தொகுதிகளாக பார்க்க போறோம். தொகுதிகள் அப்படின்னு சொன்னா கீழே கீழே விட வர போகுது ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த முதலாவது விடைக்குள்ளமா நாலு சொற்கள் இடம்பெறும். எத்தனை சொற்கள்? நாலு சொற்கள். அதே மாதிரி ரெண்டாவதுக்குள்ள நாலு சொற்கள், மூன்றாவதுல நாலு சொல், நாலாவதுல நாலு சொல். இதுக்குள்ள என்னத்தை கண்டுபிடிக்க போறோம்டா, இந்த நாலு விடைக்குள்ள ஒரு தொகுதி மட்டும் என்ன செய்யும் வேண்டாம், அதுலயும் எல்லா விடையும் பிள்ளையா இருக்காது. ஏதோ இந்த நாலு சொல், ஒரு தொகுதியில வந்து எத்தனை சொல் இருக்குது? நாலு சொல் இருக்குது. இந்த நாலு சொற்கள்ல ஏதாவது ஒரு சொல்லுல மட்டும் பிழையா இருக்கும். அது எழுத்து பிழையா இருக்கலாம், இலக்கண ரீதியான பிழையா இருக்கலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு எழுத்து பிழைகளை மட்டும்தான் வச்சு கேள்வி எடுத்திருக்கிறேன். அடுத்த பேப்பர் வந்து இலக்கணம் கலந்த மாதிரி தொகுதிக்குள்ள பிழை கண்டுபிடிக்க போடுவேன். விளங்குதா? அப்ப அது என்ன இலக்கணம் கலக்கிறதுக்குள்ளன்னு சொன்னாமா, உதாரணமா பாத்தீங்கன்னா லாஸ்டா வந்து ரெவன்யூ எக்ஸாம்ல இப்படி கேட்டிருந்தாங்கடா, கயற்கண், ஆஹ் மலர் முகம், மதிமுகம், ஆஹ் மலர்விழி, அதனால வந்து என்னது உதாரணமாக அறிவு, அறிவு கதை அப்படியோ வைப்போமே. அப்ப சொற்கள் மறந்து போயிட்டு. பட் தியரி என்னென்றால் இந்த நாலு சொல்லுல தரப்பட்ட மூன்று சொல் வந்து உவமை தொகையாகவும் அந்த ஒரு சொல் மட்டும் உருவகமாகவும் வந்திருந்தது. அப்ப நாலுல நாலுமே பொருந்தினாதான் அந்த விட சரி. ஒரு சொல் சரி, இந்த மூன்றை விட வேறுபடுது அந்த தொகுதியே பிழைக்கும் தந்திருக்கிற விடை தொகுதியில இருந்து. அந்த மாதிரி பேட்டர்ன் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இது வந்து சொற்தொகுதி, அதாவது எழுத்து பிழை, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு கண்டுபிடிக்கிற மெத்தட். ஓகேயா? ரைட், பாவமா கேள்விக்குள்ள போவோம்.
முதலாவது பாத்தீங்கன்னா மடமை இருக்குது, மடமை. ரெண்டாவது புலமை. போர்ட் கிளியரா விளங்குதானேம்மா? புலமை. மூன்றாவது தகைமை, தகைமை.
Miss,
நான்காவது கடைசி. சரியா?
excuse me miss,
ஓம்மா, என்ன விளங்கு?
கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்குது. எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்குதா? இரைச்சலா இருக்குது.
கேமரா ஒரு துடைச்சி விடுவோம் பாப்போம்.
சவுண்ட் கிளியர் இல்லாம இருக்குது மிஸ்.
சவுண்டா?
ஓ, இரைச்சலா இருக்கு, காத்து வீசுற மாதிரி இரைச்சலா இருக்குது.
ஓகே ஓகே வெயிட், நான் ஃபேன் ஆஃப் பண்றேன்.
Excuse me madam. Madam,
S சொல்லுங்க.
இந்த உவமை உருவகம் நீங்க சொன்னீங்க தானே?
ஓ
அப்ப அதுல வந்து உவமை உருவகம் என்னன்னு கொஞ்சம் சொன்னேன்லண்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அது தமிழ் கொஞ்சம் தெரியாது தானே?
ஓ ஓ அது நான் சொல்லுவேன்மா, நீ யோசிக்க தேவையில்லை. இப்ப இன்னைக்கு வந்து போட்டிருக்கிறது வந்து சொற்புல கண்டுபிடிக்க. நான் சொன்னது அடுத்த பேப்பர்ல இலக்கணத்தோட இன்க்ளூட் பண்ணுவேன் கட்டாயம். உங்களுக்கு நீங்க பயப்படவே தேவையில்லை. எக்ஸாம் எழுத முதல் இலக்கணத்துல தெரியான்னு இல்லாத அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணுவேன். இந்த உவமை உருவகம் என்னன்னு கண்டுபிடிக்கிற அதை நான் சொல்லி தருவேன். இன்றைக்கு செஞ்ச பேப்பர், இன்றைக்கு தயாரிச்ச பேப்பரை செஞ்சு முடிக்கணும் தானே, அதுக்காக வேண்டி இப்ப பேப்பர்ல இல்லாத பார்க்க தொடங்கினவன்னா வர வரையா போயிடும், பேப்பர் பார்க்கறதுக்கெல்லாம் போயிடும். இப்ப நீங்க doubt கேட்டீங்க இந்த டவுட்டை உள்ளடக்கி அடுத்த பேப்பர் தயாரிச்சு எடுத்துட்டு வர, இந்த பேப்பர் முடி அடுத்த பேப்பர் செய்யும்.
Okay
ஓகேயா? அது வரைக்கும் பொறுமையா இருப்பீங்களா?
okay okay madam.
Okay தானே?
Yes madam.
இந்த சவுண்ட் கிளியர் இல்லைன்னு சொன்னால் இப்ப கேக்குதா?
சவுண்ட் வந்து இந்த காத்து அடிக்க மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் பிரேக் ஆகுது சம்டைம்ஸ், சில நேரம் சிக்கலாகுது.
சரி சரி. இப்ப இல்ல உண்மை ஃபேன் போட்டிருந்தேன் நான், வேருக்குதானே ஃபேன் போட்டிருந்தேன். இப்ப கொஞ்சம் குறைச்சிட்டேன் ஸ்பீட.
ஆஹா.
இப்பயும் கேக்குதா?
ஓ ஓ ஓ இப்ப கேக்குதுதான். ஆனா பரவாயில்ல, முன்னேறத்தை விட பரவாயில்ல.
ஓ, இப் முதல்ல இருந்ததுக்கு இப்போ ஓகே மிஸ், பரவாயில்ல.
இல்ல ஃபர்ஸ்ட் உண்மைக்குமே நாலு ஸ்பீட் நாலுல போட்டிருந்தேன் நான். பிறகு இப்ப ஒன்றுக்கு போட்டுட்டேன். ஆஃப் பண்ண, அப்ப ஆஃப் பண்ணவா நான் ஃபேனை?
இல்ல மிஸ், பரவாயில்ல. ஓகே, இப்ப கிளியரா தான் இருக்கு.
கேக்குதானே? வேருக்கு ஒன்னரை மணி பிரச்சனை. நீங்க இது என்ன அந்த போர்ட் வாய்ஸ் இப்ப ஓகே தானே? இதை இருக்கு பாருங்க, போர்ட் கிளியர் ஆகலங்க. போர்டும் கிளியர் இல்லாத மாதிரின்னு சொன்னீங்களே.
ஓகே மிஸ், கிளியரா இருக்குது போர்டு. ஓகே.
ஓகே தானே? ரைட், நான் சவுண்ட் நான் வருமா? டீச் பண்ணும்போது நல்லா வரும் சத்தம் தெரியும். ரைட், ஸ்டார்ட் பண்றேன் நான் திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து. இப்ப உங்களுக்கு உண்மைக்குமே சொற்தொகுதிகளை இப்ப ரீசெண்ட் எக்ஸாம்ல போட்டு வராங்க, சரியா? அதை எப்படி சொற்தொகுதிகள், இப்ப தொகுதிகளுக்குள்ள இப்ப எழுத்து பிள்ளை இலக்கண பிள்ளை கண்டுபிடிப்பீங்கம்மா நீங்க. ஏ அது சும்மா பழகி பழகி எப்படி இந்த மண்ணுல உருண்டு பிறண்டான்னு சொல்லுவாங்க. ஏ அந்த அளவுக்கு பழகி இருக்கிறீங்க, அவ்வளவு சொற்கள் தந்திருக்கு, எவ்வளவு பேப்பர் செஞ்சிருக்கிறோம் நாங்க ஃபர்ஸ்ட் செஷன்ல. செகண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஃபர்ஸ்ட் நான் பெட்டனை மாத்தி தான் கொண்டு வந்தேன் நான். இப்போ ஒரு கேள்வி இப்படி இப்படின்னு சொன்னா ஒரு கேள்வியை பேப்பர் பேப்பர் பார்த்தோம்டா இது என்ன பேட்டர்ன்ல இந்த கேள்வி வந்திருக்குதுன்னு தெரியாத ஒரு நிலப்பாடுல நாங்க இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்க என்ன பேட்டர்ன்ல வருதோ எல்லாத்தையுமே செஞ்சுட்டு போறோம். சோ இது லாஸ்டா நடந்த ரிவென்யூல வந்த பேட்டர்ன், இந்த சொற்தொகுதிகளுக்குள்ள பல கண்டுபிடிக்கிறது, சரியா? இப்ப இன்னைக்கு நான் பேப்பர்ல இன்க்ளூட் பண்ணிருக்கிறது எழுத்து பிழை சொற்பிழை. இப்ப நாங்க தனித்தனி எழுத்து பிழை கண்டுபிடிப்போம் தானே. இப்ப சிற்றுண்டி என்றா சிற்றுண்டி, மடமை என்ன மடைமை என்று வந்திருக்கிற பிழை அப்படின்னு கண்டுபிடிப்போம் தானே. அது மாதிரி சொற்தொகுதியில அமைஞ்சிருக்குது. அடுத்த பேப்பர்ல நான் கட்டாயம் அவர் கேட்ட அடிப்படையில் நான் இன்க்ளூட் பண்ணி இலக்கணம் சம்பந்தமா இப்ப உள்ளுக்குள்ளே இருக்கு. உதாரணமாக முதலாவது விடையில நாலு சொல் தாராளமா, படித்தான், வந்தான், இருந்தான், ஓடினான். அப்ப இந்த நாலுக்கும் நீங்க கனெக்ஷனை பார்க்கணும். அது வினை, நாலும் என்ன, நாலும் வினை சொற்கள். என்ன காலத்தை கா இறந்த, அப்ப நாலுமே இறந்த காலத்தை காட்டுற வினை சொற்கள். அப்ப அதுல எந்த ஒரு பிள்ளையும் இல்ல தானே அப்படின்னா வந்த ஆன்சர் சரியாகுது. அதே மாதிரி ரெண்டாவது தொகுதியில தாராங்க அவ்வளவு பாருங்க, படிப்பான், வருவான், எழுதுவான், வரும் தந்தாச்சு. இதுக்குள்ள பிழை இருக்குது. என்ன பிள்ளைண்டா எல்லாம் வினை சொற்கள் தான். நான் உண்மைக்குமே அடுத்த கிளாஸ் சொல்லுவேன், மேலோட சொல்றேன்னா நாலும் வினை சொற்கள் தான். படிப்பான், எழுதுவான், வருவான், வரும், நாலும் வினை சொல் தான். இருந்தாலும் என்ன காலத்தை காட்டுது? எதிர்காலத்தை காட்டுது. எங்களுக்கு தெரியும் பெயர் சொற்களினுடைய பிரதானமான பண்பு வேற்றுமை உருபை ஏற்கும். அதே மாதிரி தான் வினை சொற்களினுடைய பிரதானமான பண்பு காலத்தை காட்டும். அதுவும் எது காலத்தை காட்டும் வினை சொற்கள் என்றால் இடைநிலைகள் சொல்லி ஒன்று இருக்குது. இப்ப பகு பதம் ஒண்ணு சொல்லாண்ட பிரிச்சமெண்டா பகுதி, விகுதி, சந்தி, சாரி, விகாரம், இடைநிலை பாப்போம் தானே. அதுல இடைநிலைகள் தான் காலத்தை காட்டும். அப்ப இறந்த காலத்தை காட்டுறதுக்குன்னு சொல்லி சில இடைநிலைகள் இருக்குது, நிகழ்காலத்தை காட்டுறதுக்கு இடைநிலை இருக்குது, எதிர்காலத்தை காட்டுறதுக்கு இடைநிலை இருக்குது. இந்த வரும் என்ற உண்மையிலுமே பிழைச்சது. இது பிரிச்சமெண்டா வாசக உம்முன்னு தான் வரும். இது பகுதியும் விகுதியும் மட்டும்தான் இருக்குது, இடைநிலை இல்லை. ஆனாலும் எதிர்காலத்தை காட்டுது எங்களுக்கு. எனவே மற்ற மூன்றும் படிப்பான், எழுதுவான், வருவான்னு நான் சொன்னேன், அது மூன்றும் எதிர்காலத்தை காட்டுது இடைநிலைகள் மூலம். எது? உப்பெண்ணா உப்பெண்ணா, அந்த ரெண்டும் தான் எதிர்காலத்தை காட்ட இடைநிலைகள். அதன் மூலம் காலத்தை காட்டு. ஆனா இது எதிர்காலத்தை காட்டுது, இருந்தாலும் இடைநிலையை வச்சு காட்டு. எனவே இது எப்படி எந்த தியரிக்குள்ள வரும் என்றால் விகுதி மூலம் காலம் உணர்த்தும் வரும். அப்ப காலத்தை காட்டுறதே இடைநிலைன்னு இருக்கும் போது தியரியை தாண்டி இவர் யாரா ஹீரோவா வாராரு இவரு. சரிதானே? ஒரு ஹைலைட் ஆகுறாரு. ஏனென்றா காலத்தை காட்டுறது இடைநிலைகள் தான் இலக்கணம் இருக்க அதைத்தான் இவர் என்ன இலக்க இடைநிலை எனக்கு தேவையில்லை, இரண்டு நான் விகுதியா வச்சு காலத்தை காட்டுறேன்னு சொல்லி எப்படி காட்டி விட்டார்? இறந்த எதிர்காலத்தை விகுதி மூலம் பாத்தீங்களா, நாளை வரும், நாய் ஓடி வரும். அப்ப வரும், பாடும், பூக்கும் அப்படி அதுவும் உம்மிட்டு வர்றது மட்டும்தான் விகுதி மூலம் காலம் காட்டும். அவ இப்படி இலக்கணங்களை வச்சு கனெக்ட் பண்ணி என்ன செய்வாங்க, கேள்விகள் போடுவாங்க. அதே மாதிரி இப்ப நான் சொன்ன உவமை தொகையும் உருவகமும் கலந்து விட்டது. இப்ப கயல் விழி என்றா கயல் போன்ற விழி, மதிமுகம் என்றா மதி போன்ற உவமை தொகைன்னு சொல்ற என்ன போன்ற என்ற உருவம் அல்வழி புணர்ச்சியில படிச்சேன். எந்த பெஞ்சுக்கு படிப்பிச்சேன்னு தெரியாது, நான் ஏதோ ஒரு பெஞ்சுக்கு படிப்பிச்சேன். உங்களுக்கு கட்டாயம் அடுத்த பேப்பர்ல அதை எடுத்துட்டு வருவேன் நான். அப்ப மய கயல் விழி என்று சொன்னா கயல் போன்ற விழி, மதிமுகம் என்றா மதி போன்ற முகம், கயல் அதே மாதிரி ஆஹ் ஒரு அன்ன நடை என்றால் அன்னம் போன்ற நடை, இப்படி சொல்லி போட்டு வாய்ப்பறை அல்லது நாக்கடி அப்படி ஏதோ வாய்ப்பறைன்னு வைப்போமே. வாய்ப்பறைன்னு சொல்லுவது வாய் போன்ற பறைன்னு வர, அங்க வாயாகிய பறைன்னு வரும். அந்த ஆகிய என்ற உருவு ஒரு உருவகத்தை காட்டும். அப்ப தந்த மூணு உவமையில வந்து போட்டு அடுத்தது மட்டும் எப்படி இருக்குது, உருவகத்துல இருக்கு. அப்ப அந்த சொத்தகுதி இல்லையா குழப்பமா இருக்கு. சோ இப்படி இலக்கண ரீதியான குழப்பங்களும் வரும். சோ அது அடுத்த பேப்பர்ல வர இன்னைக்கு வந்த பேப்பர் எழுத்து பிழை சொற்பிழைகள் அடிப்படையானது. முதலாவது மடமை, புலைமை, புலமை, தகைமை, கடைசி. இரண்டாவது பாருங்க, செயலாளர், செயலாளர், உறுப்பினர். சிலாக்கள் பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்க, சிலாக்கள் எடுத்திருக்க மாட்டீங்க. அதுக்காக வேண்டி இப்ப நான் எனக்கும் வாசிச்சு வாசிச்சு சொல்லிட்டு போகலாம். இருந்தாலும் நான் போர்டுல எழுதுறேன்டா அப்பதான் எழுத்துல எழுத பார்த்து நீங்க கண்டுபிடிப்பீங்க. அப்பதான் ஒரு பேப்பரை பார்த்து செய்யற சட்டிஸ் ஒன்று இருக்கும். பேப்பர் கையில இல்லாத ஆட்களுக்கு இதுல ஒரு சட்டிஸ் இருக்கும், பார்த்து படிக்கிற சட்டிஸ் இருக்கும். இல்லாட்டி நான் கதைக்கிறது மட்டும் கேட்டா என்ன போர்டுல என்ன வாய்ஸ் மட்டுமே இது வரைக்கும் நான் போர்டு ஒன் பண்ண வீடியோ ஒன் பண்ணாம போர்டுல எழுதாம படிப்பிச்சிருந்தாங்கன்னா ஏதோ ஒரு பக்கத்தால ஒரு குரலோடு கேட்டுட்டு இருக்குது என்ன மாதிரி இருந்திருக்கும். சரியா? அதால இது ஏன் எழுதிருக்கிறேன்னா பேப்பர் இல்லாத ஆட்கள் இங்க பார்க்கலாம், பேப்பர் இருக்கிறார்கள் பேப்பர்லயே நோட் பண்ணலாம். எழுதி எழுதி படிக்கணும் கட்டாயம். செயலாளர், உறுப்பினர், ஆளுநர், செய் நன்றி. அடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா கைமருந்து, கைமருந்து.
மிஸ், ஆளுநர் பக்கத்துல தவிசாளர் தான் தரணும்.
எஸ், நான் மூணாவது இருக்கிறது மேல எழுதிடுமா சோனியா? இந்த இதுக்கு வரணும். செய் நன்றி தவிசாளர். ஓகேமா, ஓகே. கைமருந்து, கைமாற்று, கைமாறு, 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 கைநூல், செய் நன்றி. நேற்று பின்னேரம் எம்எஸ்ஓ பேஜுக்கு கிளாஸ் நடந்தது, சரிதானே? மிஸ் இந்த எக்ஸாம் பேப்பர் அகைன் குரூப்ல சென்ட் பண்ண முடியுமா? போட சொல்றேன்னா போட சொல்றேன். நேற்று ஈவினிங் வந்து ஏழு மணிக்கு எம்எஸ்ஓ குரூப் எம் நதன் எம்எஸ்ஓக்கு வட மாகாணத்துல எம்எஸ்ஓ கோல் பண்ணிருந்தாங்க தானே, அந்த பட்ஜெட்டுக்கு இந்த தொகுதியில இலக்கணம் கலந்து போட்டிருந்தேன். சரியா? நேற்று ஒன்னரை மணித்தியாலம் அஞ்சு அஞ்சு கேள்வி தான் படிப்பிச்சேன். சரி, ஆனா கிளாஸ் வந்திருந்த ஆளுக்கு விளங்கிருக்கோம் அந்த அஞ்சு கேள்விக்குள்ள இவ்வளவு இலக்கணம் படிச்சேன்னு சொல்லி. சரியா? அவ்வளோ இலக்கணம் இல்ல அதுக்குள்ள கனெக்ட் பண்ணினேன், விளங்குதா? அதே மாதிரி உங்களுக்கும் அதே மாதிரி போகும். அப்ப சும்மா யாராவது கேட்டா எத்தனை கேள்வி நீ படிச்ச, அஞ்சு கேள்வினா ஒன்னரை மணி நேரத்துக்கு அஞ்சு கேள்வி தானா அந்த மாதிரி போகும். பட் அந்த பேப்பரை பாத்தீங்களா அஞ்சு இல்ல, அதை விளங்கப்படுறதுக்கு ஒரு மணித்தியாலம் தேவை இந்த மாதிரி இருந்திருக்கும். சரி, ஒரு கேள்வி செய்யவே ஒரு மணித்தியாலம் தேவை மாதிரி பிள்ளைங்க அவ்வளோ இலக்கணம் டீப்பா நான் சொல்லி கொடுத்தேன் எல்லாமே. உங்களுக்கு அடுத்த பேப்பர் அப்படி வருமா? நாலாவது பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகம், நூலகம், பாடசாலை, வகுப்பறை. வாங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு விட. இந்த நாலு விடைக்குள்ள நாலு நாலு சொல், இதுக்குள்ளேயேம்மா பதினாறு சொல், நன்னாங்கு பதினாறு. கட்டாயம் டஃப் ஒன்றோடு எந்த கிளாஸுக்கு டஃபோட வரணும்னு சொல்லிட்டேன் நானா, டஃபோட இருக்கணும். அவ்வளவு சொல்லையும் நான் எது பிள்ளைன்னு காட்டுறேனோ பிள்ளையான பக்கத்துல பிள்ளைய எழுதுறீங்க, அதுல சரியான பக்கத்தை எழுத. ஒரு கேள்விக்குள்ள நீங்க பதினாறு சொல் படிக்கிறீங்க. ரைட், ஓகே. இப்ப கண்டுபிடிக்க போறீங்க நீங்க. இந்த முதலாவதுக்குள்ள நாலு சொல், ரெண்டுல நாலு, இதுல எப்படி நாலு, மொத்தம் பதினாறு சொல் இருக்குது. இதுல எந்த தொகுதிக்குள்ள ஒரு சொல்ல பிழை இருக்குது? எந்த சொல் பிழை, எந்த தொகுதி, எத்தனாவது விட?
இரண்டாவது விடமும்
இரண்டாவது.
வெரி குட்.
ஆளுநர் பிழை.
பிள்ளை ஆக்குறீங்க?
ஆளுநர் பிழை.
எஸ்மா, ஆளுநர் பிழை. ஏனண்டா இந்த நண்டுக்கு வாரன்னா வரணும். எனவே இப்ப ஒவ்வொன்றுக்கும் பிழையான வடிவம் சொல்ல போறேன், சரியான வடிவம் சொல்ல போறேன். குயிக்கா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அப்ப இதுல தந்திருக்கிற எல்லாம் சரியா தானே இருக்கணும். அப்ப மடமை சரி, பிழையா எழுதுவாங்க மடைமை, மடைமை பிழை. அப்ப இது சரி. புலமை சரி, பிழையா எழுதுவாங்க புலைமை. தகைமை சரி, பிழையா எழுதுவாங்க தகமை. கடைசி சரி, பிழையா எழுதுவாங்க கடைசி. சரியோ? செயலாளர் சரி, எப்படி மாறும்னு சொன்னால் லானா லானாவுல சேஞ்ச் கொண்டு வரும். உறுப்பினர் ஓகே, இதுல மாறுதுண்டா ஒன்று இந்த நானா நண்டுக்கு வர நானாவா மாற வேணும், இல்லாட்டி ரூனாவோட ஒரு சேஞ்ச் வரும். ஆளுநர் இந்த தான் வரணும். ஆளுநர், பெறுநர், நடத்துனர், அனுப்புனர், ஒரு நபரை குறிக்கிற இந்த நபர், சரிதானே? அடுத்தது தவிசாளர், அதுல ஏதாவது குலைக்கிறோம்னா லானாவுல ஒரு சேஞ்ச் வரலாம். சரியா? ரைட். கை மருந்துல உம்மென்னா இல்லாம எழுதுனா புல, கை மருந்து எழுதினா புல, கை மருந்து. அதே மாதிரி கைமாறு, கைமாறு புல. அதே மாதிரி கை நூல் புல. அதே மாதிரி செய் நன்றி, செய் நன்றி புல. அது பல்கலைக்கழகத்துல லானா லானா உள்ள சேஞ்சஸ் வந்தா புல. பல் பல கலைகளை கற்கின்ற கழகம், எனவே பல்கலைக்கழகம், அது ஓகே. நூலகம் சரி, பாடசாலை சரி, வகுப்பறையும் சரி. ரைட். சோ இப்படித்தான் உங்களுடைய முதலாவது கேள்வி அமைஞ்சிருக்குது. இப்படித்தான் கண்டுபிடிக்கணும். அப்ப இதுல ஏதோ இது மூன்று சரியா இருந்தாலும் அந்த தொகுதிக்குள்ள ஒரு ஒரு சொல் பிளண்டாலும் அந்த தொகுதியே பிழை. ரைட். அடுத்தது போமா போறேன்னா அடுத்ததுக்கு. ரைட். அடுத்தது பாருங்க, முதலாவது என்ன அமைஞ்சிருக்கு? முதலாவது சொல், இரண்டாவது சொல்.
மிஸ் வந்துக்கு என்னன்னு சொன்ன வந்துக்கு இந்த ஒரு நபரை வந்து சுட்டி காட்டக்குள்ள வந்துக்கு இந்த ரெண்டு சொல்லி நான் இல்லாம நீங்க எழுதின நானா வரும் சொன்னீங்களே ஆளுநர்.
ஓ, அதுல இப்ப உறுப்பினர் ஒரு நபர் தானே, ஏன் அதுல ரெண்டு சொல்லி நானானு கேட்க போறீங்க?
இல்ல அது அப்படி ஒரு ஆளை வந்து பர்டிகுலரா வந்து மென்ஷன் பண்ணக்குள்ள ரெண்டு சொல்லி வராதா?
விதிகளை பொறுத்து இருக்குது தமிழ்ல, சரிதானே? உறுப்பினர் என்று சொல்றது வந்து உறுப்பினர்னா என்ன? ஒரு தொகுதி. இப்ப வந்து ஒரு கட்சி ஒன்று இருக்குதுன்னு போய் போமே, கட்சியில வந்து இப்படி ஏ என்ற ஒரு ஆள், பி என்ற ஒரு ஆள், சி என்ற ஒரு ஆள், டி என்ற ஒரு ஆள். இந்த ஒரு தொகுதிக்குள்ள இவரை மட்டும் எடுத்தா அது உறுப்பினர். இது ஒரு தொகுதிக்குள்ள இருக்கிறார். நான் சொல்ற தனியா யுனிக்கா நடத்துனர் சொல்றது வந்து கண்டக்டர், ஒரு பஸ்ல அவர் மட்டும்தானே. சோ நடத்துனர், நடத்துனர் இப்படிதான் எழுதுவான். அதே மாதிரி பெறுநர் இப்படிதான் எழுதுவான். ஆளுநர் இப்படிதான் எழுதுவான். அனுப்புனர் இப்படிதான் எழுதுவான். ஓகேயா?
Okay miss, thank you.
Okay okay. இவ இப்படி இப்ப தமிழ் பொறுத்தவரையில இது இலக்கணம் இல்ல, இது சும்மா நாங்க பிராக்டிகலா யூஸ் பண்ண வேண்டியது. பட் ஆனா இருந்தாலும் தமிழ்ல இலக்கணம்னு ஒரு இருக்குதானே, இலக்கணம் கலந்ததுதானே தமிழ். தமிழ் ஒவ்வொன்றுக்குள்ளயும் இலக்கணம் தேடலாம். அப்ப இந்த தமிழ்ல அப்ப நூத்துக்கு நூறு வீதம் இலக்கணமா தான் தேடணும்ன்றது இல்ல, ஆனா இருக்குது எல்லாத்துக்கும். பட் சிலதுகள் பிராக்டிகலா நாங்க குயிக்கா புடிச்சு கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு நான் தந்துட்டு இருக்கிறேன் நிறைய நுணுக்கங்கள். அடுத்து வந்து எல்லாத்துக்குமே இலக்கணம்னா சில இலக்கணங்கள்மா இலக்கணம் உங்களுக்கு தெரியும், இலக்கண நூல்கள் இருக்குது. அப்ப இலக்கண நூலாசிரியரே அதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல இயலாத அளவு இது சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. அப்ப விதி என்று சொல்லி போட்டு போட்டுட்டேனடா, அது ஏன் இருக்குன்னு கேட்க இயலாத மாதிரி ஒரு நிலைப்பாடுல இருக்கு. உதாரணமாக இந்த ஒரு வினை சொல் ஒன்று இருக்குது பாத்தீங்கன்னா சித்திரித்தான் என்று சொல்லி இருக்குது. அது ஒரு வினை சொல். ஆனா அது எப்படி வரும் என்றா பகுபதமா பிரிக்கும் ஒரு பகுதி வந்து பேரடியாகத்தான் வரும். ஆனா சித்தரித்தான் ஒரு வினை சொல்லா இல்லையா? நான் உங்களுக்கு ஏற்கனவே என்ன சொல்லிருக்கிறேன், வினை சொல் பிரிக்கும் போது பகுதி வினையடியாக வரணும், அதான் இலக்கணம். இப்ப ஓடினான் ஓடு ஏவலாக வரணும். ஓடினான் ஓடு, பாடினான் பாடு, படித்தான் படி, எழுதினான் எழுது, இருந்தான் இரு, இப்படி வரணும். வினையடிகள் ஏவலாக வர வேணும். ஆனா சித்தரித்தான், கோவித்தான், கதைத்தான், இது மூன்றுமே வினை சொற்கள் தான். இருந்தாலும் இலக்கணத்துல என்ன நடக்குதுண்டா அது வினையடிகளாக வராது. சித்திரம் சக அத்து சக ஆண் வினை சொல் தான் இருந்தாலும் பேரடியாக பிறக்குமாம் என்று சொல்லி சொல்லப்படுது. பிறகு இலக்கணம் தேட போனா அது ஏனென்றால் இது இலக்கண விதிகளுக்கு உட்பட்டது என்று இருக்க. விதி என்று சொல்லிட்டு போனதுக்கு பிறகு அப்ப ஏன் சித்தரித்தான் ஒரு வினை சொல் தானே, ஏன் சித்திரம் என்று வந்தது தேட போகக்கூடாது. அது மாதிரி விதிகளுக்கு உட்பட்ட இலக்கணமும் இருக்குது. நான் போக போக வர வர கிளாஸ் சொல்லித்தாரேன். சரியானே? இது என்ன கிளாஸ்? இது எம்எஸ்ஓவா? ரெஜிஸ்டர் என்ன? உங்களுக்கு எக்ஸாம் டிசம்பர்ல, நவம்பர் டிசம்பர் ஒரு மாசம் இருக்குது. ஓகே, படிக்கலாமா? நிறைய
என்னன்னு சொன்னா மேடம், நீங்க யூஸ் பண்ற ஸ்ட்ராட்டஜி வந்துக்கு பெஸ்டா இருக்கு. என்ன இப்ப எங்களுக்கு எல்லாம் இந்த தமிழ் சம்பந்தமான இந்த பேரிடை வினையிடை பகுதி விகுதி என்று அதெல்லாம் வந்து சொல்ற மெத்தட் வந்து என்னன்னு சொன்னேன்டாலும் பெரும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
என்ன கேக்குறீங்க? பகுதி விகுதி.
அந்த இடைநிலை அது இது அந்த அது இலக்கண ரீதியா வர டேர்ம் இதான் இதான் அந்த இடைநிலை, இதான் அந்த பகுதி, இதான் விகுதி என்று சொன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் வழங்குறதுக்கு. ஏன்னா நீங்க யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி மிச்சம் கிளியரா இருக்கு. அந்த இப்ப ஆளுநருக்கு எப்படி வழங்கப்படுத்தீங்களோ அது மாதிரி இதுக்கு வந்து ஈஸியா இருக்கு. ஸோ அந்த நீங்க இப்ப சொல்ற அந்த பகுதி விகுதி இடைநிலை சார்பு சந்தி இதுகளை எல்லாம் வந்து கொஞ்சம் செல்லக்குள்ள இதான் சார்பு இது சந்தின்னு சொன்னேன் மிச்சம் கிளியரா இருக்கு மேடம்.
அது அது எனக்கு விளங்குது. ரைட். என்னன்னு சொன்னா இப்ப
இல்ல எங்களுக்கு முதல் கிளாஸ்லயே மிஸ் அப்படி எல்லாம் கிளியரா விளங்கப்படுத்தினாவ.
ஓகே, நான் அதான் எனக்கு உண்மைக்குமே நான் சண்டை பிடிக்க மாட்டேன்னு எனக்கு விளங்கப்படுத்தினா இல்ல. ஏன்னா நான் பிள்ளைகள் உங்களுக்கு மட்டும் படிப்பிக்கிற ஆள் இல்ல. சரி, நான் ஏ லெவல் கிளாஸ் கண்டக்ட் பண்றாள், அதே மாதிரி பிசிக்கல் கிளாஸ் கண்டக்ட் பண்றாள், அதே மாதிரி இந்த அகாடமியில ஜாயின் ஆகி காம்படிட்டிவ் எக்ஸாம் உங்களோட பேட்ச் மாட்டி ரெஜிஸ்டர் சர்வீஸ் செய்யறேன், எம்எஸ்ஓ செய்யறேன், இப்ப ஜிஎஸ்என் ஒன்று இருக்கிறேன். அதே மாதிரி அடுத்த பேட்ச் கால் பண்ண வேகன்சி கால் பண்ண கால் பண்ண பேட்ச் கிளாஸஸ் போட்டு கொண்டே இருப்பாங்க. அப்ப எனக்கு என்ன பிரச்சனைண்டா, பிரச்சனை இல்ல. இப்போ எந்த பேட்சுக்கு எதை படிப்பு எல்லாத்துக்கும் வெளில படிப்பிக்கிறது தானே, நான் போன் இல்ல. அடுத்தது வந்து நீங்க என்னன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வராட் எந்த ஒரு கிளாஸ் வராட்டி கூட என்ன ரெக்கார்டிங் மிஸ் பண்ணிட வேணாம். உங்களுக்கு வர இயலாத சுச்சுவேஷன் இருக்குது என்றால் கிளாஸுக்கு லைவா ஜாயின் ஆக இயலாட்டி பிரச்சனை இல்லாத ரெக்கார்டிங் அப்லோட் பண்றார் தானே சார், கட்டாயம் ரெக்கார்டிங் பாருங்க. நான் ஒரு கிளாஸ்ல கூட ஒரு விஷயம் கூட சொல்லி தராம விட்டுருக்க மாட்டேன். அப்ப சந்தி சாரிய விகாரம் என்று சொல்றது என்னன்னு சொன்னா ஒரு பகுபதத்துல உறுப்புகள். இப்ப பகுபதம் என்று சொன்னா என்னன்னு தெரியாம இருக்கும் சேர்க்கிறேன். சில ஆட்கள் ஓலவெலோட தான் தமிழ் படிச்சிருப்பாங்க, அதனால தமிழுக்கு டச்சே இல்ல.
சரி, இப்பதான் தமிழ் என்ன எடுத்து திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப பதம் என்று சொன்னா என்ன, அது அதுல பகுபதம்ன்றது என்ன, இப்ப அவர் கேட்ட மாதிரி பகுதி விகுதி என்றா என்ன, இப்படியான விஷயங்கள் இருக்கும். பட் நான் அவ சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொல்லி கொடுத்திருப்பேன். நான் இருந்தாலும் நான் யோசிக்க தேவையில்லை, அவங்களுக்கு படிப்பிச்சு உங்களுக்கு அப்படின்னு இல்ல, கேள்வி வர வர செய்வேன். இப்ப ஏன் நான் இவ்விடத்துல இதை மென்ஷன் பண்ண பேப்பரை மென்ஷன் பண்ண போறேன்னா, இப்ப நீங்க கேட்டது இப்ப பேப்பரை விட்டு போட்டுனா நீங்க கேட்டது இப்ப இதான் பதம், இதான் அந்த பதத்தை படிப்பிச்சு தியரி மாதிரி போயிடும், செக்ஷன் மாதிரி, அது இலக்கணமா படிப்பிக்கிற மாதிரி போகும் தனியா. அப்ப அதை படிப்பு இலக்கணம் எப்படி என்ன, ஒன்றை தொட்டமெண்டா அதுக்குள்ள இன்னொரு இன்னொன்று வந்து கூடும், அதை விளங்கப்படுது அதுக்குள்ள இன்னொன்று, அதான் இலக்கணத்துல இருக்கிற மயக்கம், ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று. இப்ப அதுக்குத்தான் நாங்க என்ன செய்யறோம்டா, பேப்பர் தாரம் உங்களுக்கு. இல்லாட்டி தான் எங்களுக்கு தியரி படிப்பிச்சு போட்டு கடைசா பேப்பர் காட்டலாம் இருக்கலாமே. நாங்க செய்யற வேலை பேப்பரை தாரம். பேப்பர் தரும்போது ஏன் இந்த பேப்பர் தார பர்பஸ் நீங்க நினைக்க வேணாம், பேப்பர் வந்து சும்மா பேப்பர் தார பர்பஸ் ரெண்டு இருக்குது. ஒன்று, அந்த பிள்ளை பேப்பர் செஞ்சு பழகும், பேட்டர்ன் விளங்கும், எப்படி கேள்வி அமைதுன்றது விளங்கும். ரெண்டாவது, இப்ப இலக்கணம் எல்லாம் தியரி எல்லாம் ஃபர்ஸ்ட் படிப்பிச்சுட்டு பிறகு கடைசியில பேப்பரை படிப்போம் இருக்கிறது எந்த வகையில சாத்தியம் இல்ல. நான் ஏழு பிள்ளைக்கு நான் சொல்றேன், படிச்சு முடிஞ்சிட்டு பாஸ் பேப்பர் செய்யணும்னு இருக்க வேணாம், படிக்க படிக்க பாஸ் பேப்பர் செய்யுங்க, அப்படிதான் அதுகளுக்கும் கைட் பண்றது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்றேன், படிச்சு முடிச்சுட்டு பேப்பர் செய்வோம்னா சாத்தியப்படாது. படிச்சு படிச்சு பேப்பர் செய்வோம் வேண்டாம், ஒரு வேலை நடக்கும், பேப்பர் பேட்டர்ன் உங்களுக்கு விளங்கும். ரெண்டாவது விஷயம் நடக்கும், அந்த பேப்பருக்குள்ள வார தியரி அவரத்திலேயே விளங்கப்படுத்தப்படும், கிளியர் ஆகும். ஒரு ஒரு கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறேன்னு சொல்ற மாதிரி தான் இது. அதுக்கு தான் நம்ம பேப்பர் ப்ரொவைட் பண்றது, ரைட்? சோ நீங்க கேட்டதுமா, நீங்க யாரு அந்த சந்தி பகுதி விகுதி கேட்டீங்களே, அது கட்டாயம் பேப்பர்ல உள்ளடக்கப்படும். இன்னைக்கு இன்னைக்குரிய பேப்பர்ல பாப்போமே, இலக்கண பகுதி எப்படியுமே எம்சிக்யூ பகுதி போடுவேன் தானே. அப்ப அதுல பதங்களை பத்தி ஏதாவது வந்துச்சுன்னா அந்த தியரியோட படிபடும். அப்ப இல அதைத்தான் சொல்றேன், நீங்க எக்ஸாமுக்கு போறதுக்கு முதல் இலக்கணம் என்றது இவ்வளவுதானா, எனக்கு தெரியாதன்னு ஒன்றும் இல்லையே இலக்கணத்துல அப்படின்ற நினைப்புல நான் உங்களை அனுப்புவேன். அதுக்கு ஆனா இது செகண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆயிட்டு, ஃபர்ஸ்ட் செஷன்ல எத்தனை எட்டு கிளாஸ் நம்ம செஞ்சோம், எட்டு கிளாஸ்ல எவ்வளவு பேப்பர் பார்த்திருக்கிறோம்? நான் நினைக்கிறேன் நாலு பேப்பர் பார்த்திருப்போம். ஒரு பேப்பர் ரெண்டு கிளாஸுக்கு தானே. இந்த நாலு பேப்பர் எட்டு கிளாஸ் ரெக்கார்டிங்கே ஒருக்கா பாருங்க, அதுக்குள்ள எவ்வளவு இலக்கணம் படிப்பிச்சாச்சு. இப்ப இது திரும்ப புதுசா போகுது. அப்ப ரெக்கார்டிங்கை மிஸ் பண்ண வேணாம், கட்டாயம் பார்த்து. அடுத்த விஷயம், படிக்கிறதுகளை ஒருக்க பார்த்த உண்மைக்குமே நான் ஒன் ஷாட் என்ன பர்பஸ் வந்து பிள்ளைகளுக்கு ஒன் ஷாட்ல கொடுக்கணும் எல்லா விஷயத்தையும். அந்த ரெண்டாவது முறை என்ன எனக்கு விளங்க இல்லைன்னு செய்யற அளவுக்கு நான் இது வரைக்கும் விட்டது இல்ல. அப்படியே உங்களுக்கு விளங்காட்டி நீங்க ஏதாவது அங்கால அங்கால வேலைகள் பார்த்திருக்கணும், அந்த கவனிக்க கவனிக்காம இருந்திருக்கணும். அடுத்தது வந்து படிப்பிக்கும் போது நோட் பண்ண, அது உங்களுக்கு கட்டாயம் விளங்கும், எனக்கு தெரியும் உங்களுக்கு விளங்குது, நோட் பண்றீங்க. ஆனா ரிப்பீட் படிக்கணும், அதை பார்க்கணும். படிக்கிறேன்னா வச்சுட்டு பாடமாக நீங்க இப்ப இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிட்டீங்கன்னா தூங்க போறதுக்கு முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து வாசிச்சுட்டு வைக்கிறீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு பிறகு அதே தியரி எடுத்து பிறகு வாசிச்சுட்டு வைக்க, அந்த வாசிக்கும் போது திரும்ப ஐடியா வரும். ஒரு நாளைக்கு படிச்சதை மறந்துட்டீங்கன்னு சொன்னா பிறகு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து இது என்ன இலக்கணம்னு யோசிக்கிற மாதிரி போகும், ரைட்?
ஓகே, அப்ப ரெண்டாவது கேள்வி பார்ப்போம். கேள்வி பார்க்க பார்க்க தியரி வந்துச்சுன்னு சொன்னா அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. நீங்க நான் இது வரைக்கும் அப்படி ஏதாவது விட்டுட்டு போயிருக்கேன், நீங்க கேட்டு இல்ல தெரியான்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்கேனா? எனக்கு தெரியாட்டி நான் பார்த்துண்டாலும் சொல்லுவேன், தெரிஞ்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் பேப்பர்ல நான் போட்டு விளங்கப்படுத்திட்டே இருப்பேன். ரைட், அதால யோசிக்க தேவையில்லை, எல்லாம் கிளியர் பண்ணுவேன். இன்னைக்கு பேப்பர் எடுத்த பேப்பரை இன்னைக்கு முடிப்போம். ஒரு பக்கம் ஒரு இருபது கேள்வியாவது முடிப்போமே. ரைட், ஓகே தானே? தொடங்கவா? கண்டினியூ பண்ண.
ஓ மிஸ், விளங்குது, கிளியர்.
தொடங்குங்க மிஸ், தொடங்குங்க.
சிற்றுண்டி சாலை, சிற்றுண்டி சாலை. அடுத்தது மா மேம்பாடு, அடுத்தது காய்ச்சல், அடுத்தது புடைவு, ரெண்டாவது தீர்க்கதரிசி, அடுத்தது கலை களஞ்சியம். பட் இந்த அகாடமியில இந்த கிளாஸஸ் ஜாயின் ஆனதுக்கு பிறகு எத்தனை பேருக்கு படிப்பீங்க, நான் எனக்கு விளங்கினது அவ்வளவு பேரும் மத்த பாடம் எப்படின்னு தெரியாது, பட் தமிழ் எல்லாரும் இன்ட்ரெஸ்டா படிக்கிறீங்கன்றதை எனக்கு விளங்கினது. எதை வச்சு தெரியுமா? உங்களோட பார்ட்டிசிபேட் கவுண்டை வச்சு விளங்கினேன். நேற்று ஜிஎஸ் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நான் ஜாயின் ஆனேன், நானூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். கிளாஸ் முடியும் போதும் அதே ஆட்கள் தான், ஒருத்தர் லீவாக இல்ல. நேற்று எம்எஸ்ஓ கிளாஸும் அதே மாதிரி. சரி, அப்ப உங்களோட கவுண்ட்ல நான் கண்டுபிடிக்கிறேன் அவ்வளவு பிள்ளைகள் சில அப்படி இல்லையே, கிளாஸ் வந்தா கொஞ்ச நேரம் போர் அடிச்சா போயிடுவாங்க, ரெக்கார்டிங் பார்க்கலாம் தானே அப்படின்னு சொல்லி. பட் நீங்க இன்ட்ரெஸ்டா தேவையுடையவர்களா இருக்கிறீங்க, அப்ப கட்டாயம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்குமா? கீழ எழுதுறேன்னா அல்லங்காடி, ஒரு இது ஒரு சொல் இடம் இல்லாதால கீழ எழுதிருக்கிறேன். மூன்றாவது அடைமலை, ஒற்றடம், எண்ணெய், இளமை. நாலாவது ஈர்க்கு, எழுத்து விளங்காட்டி சொல்லணுமா? துருவலை, துடைப்பம், கிரகணம். ரைட், இந்த சாரியா கொஞ்சம் ரெண்டு மூணு நாளா சுகம் இல்லதான் சரியா, இருமல் தடுமல் காய்ச்சல் இன்னைக்கு தான் கொஞ்சம் தேறி இருக்குது. சாரி சாரியா. ரைட், பாருங்க இந்த நாலு தொகுதியிலையும் இப்ப இப்ப எதை பிள்ளையாக்குறீங்க? எந்த தொகுதியை பிள்ளையாக்குறீங்க? சிற்றுண்டி சாலை, மேம்பாடு, காய்ச்சல், புடைவை, தீர்க்கதரிசி, கதை களஞ்சியம், கையூட்டு, அல்லங்காடி, அடைமழை, ஒற்றடம், எண்ணெய், இளமை, ஈர்க்கு, துருவலை, துடைப்பம், கிரகணம்.
ஒற்றடம். ஒற்றடம்.
எது மாப்பிள்ள?
மூணாவதுல இருக்கிற ஒற்றடம்.
ஒற்றடம் ஒற்றடம் தான் பிள்ளை.
சாலை முதலாவது மிஸ்.
எனக்குதான் விருப்பம், எனக்குதான் விருப்பம். ஒருத்தர் ஒரு ஆன்சர் சொல்ல, இல்ல இல்ல இது இன்னொருத்தர் அந்த ஆன்சரை உடைக்கணும், அதுக்குள்ள ஆர்கியூமெண்ட் போவோம்.
முதலாவது.
முதலாவது ஆன்சர் ஒண்ணு வந்திருக்குது, மூன்றாவது ஆன்சர் வந்திருக்குது. ரெண்டு மூணு ரெண்டும் நாலும் யாருக்கு பேர் இல்லையா?
நாலாவது.
நாலாவது விட சொன்னாக்கள் எதை பிள்ளை நிறம் காட்டணுமா? நாலு. வேற ரெண்டாவது மட்டும் பேலன்ஸா இருக்குது. யாராவது சொல்லி கதையும்.
முதலாவதா?
முதலாவது.
முதலாவது.
ஓகே, இப்ப எனக்கு சொல்லணும். நாலாவது சொன்னால் நாலாவது விடையில என்னத்தம்மா நீங்க பிழையாக்குறீங்க? எந்த சொல்ல?
அதுல துருவலை போல திருபலன் வரும்.
ஓகேமா, இப்ப அதுக்கான விளக்கம் தரவா நான்? உண்மையிலேயுமே தேங்காய் திருவுங்க, தேங்காய் திருவலைங்கன்னு சொல்றது பேச்சு வழக்கு. அது சரியான வடிவம் துருவலை தான். தேங்காய் திருவலை அல்ல, திருவுதல் இல்ல, துருவுதல், துருவலைன்னு வரும். எனவே துருவலை சரிம்மா. ஈர்க்கு சரி, துருவலை சரி, துடைப்பம் சரி. அப்ப நாலாவது தொகுதியில இருக்கிற விட சரி. அப்ப ஈர்க்கு என்றத பிழையா தருவாங்க, ஈக்கு அப்படி என்று எழுதி கொள்ளுங்க பிழையான வடிவத்தை. ஈக்கு துருவலை சரிடாமா, துருவலை நான் சொல்றது துருவலை கட்ட தேங்காய் துருவுங்க நான் சொல்ல வேண்டும் சரியான மொழியில. பட் பேச்சு வழக்குல சொல்லுவாங்க தேங்காய் திருவுதல், தேங்காய் திருவலை என்று சொல்லுவாங்க. ரைட் தானே? எனவே துருவலை இல்ல, துருவலை சரி, திருவலை என்று சொன்னாதான் புல. திருவலை, திருகுதல், தேங்காய் திருகுதல், இது புலம்மா. தேங்காய் துருவலை, துருவுதல். ரைட், ஓகே. துடைப்பம் சரி, துடப்பம் என்றதா புல. கிரகணம் சரி, கிராணம் என்றா புல. ரைட். மூன்றாவது விட சொன்னால் என்ன பிள்ளையாக்குறீங்க?